ஒரு வேர் வச்சுட்ருக்கேன். இது என்ன வேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் தலையெழுத்தை மாற்ற போகிற ஒரு வேர். கண்டிப்பாக ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, வணக்கங்க, நான் உங்கள் அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. தொடர்ந்து நம்மளுடைய சேனலை வந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், வசியம் சம்மந்தப்பட்ட பல தலைப்புகளில் நான் வந்து பதிவுகள் கொடுத்துட்ருக்கேன். இப்போ கையில் வந்து ஒரு வேர் வச்சுட்ருக்கேன். இது என்ன வேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் தலையெழுத்தை மாற்ற போகிற ஒரு வேர். கண்டிப்பாக ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, காதலித்து திருமணம் பண்ணாலும் சரி, அம்மா அப்பா பார்த்து பண்ணி வச்ச கல்யாணமாக இருந்தாலும் சரி, அந்த வாழ்க்கையில் நிம்மதி இல்லை. நீங்கள் நினச்ச கணவர் உங்களுக்கு அமையலை, நீங்கள் நினச்ச கனவுகள் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறலை, நீங்கள் நினச்சது ஒன்று நடந்துகிட்ருக்கிறது ஒன்றுது, பல்ல கடிச்சிட்டு வாழ்ந்துட்டுருக்கிறேன், எப்படியாவது இந்த மனுஷனை திருத்தணும்னு பார்க்குற முடியல, எப்படி திருத்தலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு ஒரு உட்காந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்காக தான் இன்றைய பதிவு. இப்போது நாம் வசிய மருந்தும் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த வசிய மருந்துகளுக்கு உண்டான செலவுகள் ரொம்ப ஜாஸ்தி. ஆனால் இந்த ஒரு வேர் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து விலை கம்மி தான். ஆனால் உங்கள் தலையெழுத்தையே இந்த வேர் கண்டிப்பாக மாற்றி கொடுத்துரும். சத்தியமாக சொல்கிறேன், நிறைய பேர் இந்த ஒரு வேரை வாங்கி பலனடைந்தவர்கள் நம்ம எண்ணிலடங்காத பேர்கள் வந்து பலனடைஞ்சிருக்காங்க. இந்த வேருடைய பேர் வந்து மூலாமின்னி வேர். இந்த வேரை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் பெண்கள் எழுந்து முதல்ல போகக்கூடிய சிறுநீரை பிடிச்சி ஒரு பாத்திரத்தில் அதை வந்து அந்த சிறுநீரில் இந்த வேரை 3 நாளைக்கு ஊற போடணும். அப்படி ஊற போட்டுட்டு அப்புறம் எடுத்து காய போடணும். நாங்கள் வந்து இதை கொரியர் மூலயமா அமுச்சு வைப்போம். இந்த வேறு வேறு எங்கேயும் கிடைக்காது, எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும். எங்களுடைய சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் கருதி உண்மையான பேரை வெளியே சொல்லாமல் சித்தர்கள் சொன்ன மறைப்பு பெயரை சொல்லி இந்த வேரை நான் வெளியிடுறேன். இந்த வேர் வந்து எங்ககிட்ட மட்டும் தான் கிடைக்கும். இதனுடைய விலை வந்து 1500 ரூபாய். இந்த வேரை வாங்கினீங்கன்னா இது கூட ஒரு மருந்து ஒன்று வரும் கூட. இப்போ இந்த ஊரை போட்டு வெளியே எடுத்து காய போட்டிங்க இல்லையா, காய போட்டதுக்கு பிறகு பாத்திரத்தில் கடாயில் நெய்யை ஊற்றி சூடு ஏற்றுங்க. இரும்பு கடாயில் நெய்யை ஊற்றி சூடு பண்ணுங்க. ஒரு அரை லிட்டர் நெய். அந்த அரை லிட்டர் நெய் வந்து நல்லா காஞ்சு கொதிநிலையில் இருக்கும்பொழுது இந்த வேரையும் அந்த மருந்தையும் போடுங்க. அந்த மருந்தையும் வேரையும் போட்ட பிறகு நல்லா பொரிஞ்சிரும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி அந்த நெய்யை ஆற வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அந்த நெய்யில் தொடர்ந்து உங்கள் கணவருக்கு பலகாரம் ஏதாவது கொடுத்துட்டே வாங்க. செய்து கொடுத்துட்டு கேசரி, பாயாசம், ஏதாவது ஸ்வீட்டு, மைசூர் பாக்கு, இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு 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 கொடுத்துட்டு வாங்க. இல்லை சாப்பாட்டில் கூட தினம் அந்த நெய்யை ஊற்றி கொடுங்க. அப்படின்னு தொடர்ந்து 48 நாள் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டுக்கு நீங்கள் தான் ராஜா. நிச்சயமாக சொல்கிறேன், மாறாத கணவர்கள் கூட மாறி உங்கள் காலடி வந்து சரணாகதி அடைவாங்க. அன்போடு உங்களை அரவணைப்பாங்க. உங்கள் வாழ்க்கை இனியதாக மாறிடும். சத்தியமான வார்த்தை உள்ள இந்த வேறு, மூலாமின்னி வேறு, சித்தர்கள் சொன்ன அற்புதமான வேறு உங்களுக்கு வேணும்னா கீழே தெரியக்கூடிய எண்ணுக்கு கால் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி. சிவாய நம.